வணக்கம் நேயர்களே, இது சித்ரா பௌர்ணமி விசேஷ பதிவு. இருபத்தி மூணு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பூர்ணமான நிலவு, அதாவது பௌர்ணமி முழுமையாக தெரியக்கூடியது. அன்று சித்திரை நட்சத்திரம், சித்திரை மாதம். இது ஒரு விசேஷம். பெரும்பாலும் சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரம் பௌர்ணமியில் கூடணும். ஆனால் சில நேரங்களில் சுவாதியில் வந்துடும், அஸ்தம் இருக்கும். இப்போ வந்து இது இந்த வருஷம் குரோதி வருடம் மட்டுமே பௌர்ணமி வந்திருக்கு, சித்திரை வந்திருக்கு, சித்திரை மாதம் வந்திருக்கு. அதெல்லாமே இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய். மிருகசீரிடம், சித்திரை அவிட்ட இந்த மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கு. திதி வாரம் எல்லாமே சேர்ந்துருக்கு. எப்படின்னா பௌர்ணமி திதி, ஓகேங்களா, வாரம் செவ்வாய்க்கிழமை, நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம். இது மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். ஆனால் திதி வார நட்சத்திரம் மூணு சேர்ந்துருக்கு. திதிங்கிறது வந்து பௌர்ணமி, அது விசேஷம். செவ்வாய்க்கிழமை விசேஷம், வாரம். அதுக்கடுத்தது சித்திரை நட்சத்திரம், செவ்வாய் அதிபதி. இப்படி சேரக்கூடியதெல்லாம் எப்பயாவது தான் நிகழும். பெரும்பாலும் நிகழணும், ஆனால் நிகழுதில்லை. செவ்வாய்க்கிழமை சேராது. அந்த ந எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்கு செவ்வாய்க்கிழமை இல்லாமல் செவ்வாய் புதன்கிழமை சேர்ந்தால் சித்திரை நட்சத்திரம் இருக்கும், ஆனால் புதன்கிழமையாக இருக்கும். அல்லது செவ்வாய்க்கிழமையாக இருக்கும், அஸ்த நட்சத்திரத்தில் பௌர்ணமி வந்துடும். இல்லை பௌர்ணமி முத நாள் இருக்கும், அடுத்த சுவாதி வரும். இது மாதிரிலாம் வந்து நிறைய இடங்களில் நீங்கள் பஞ்சாங்கம் எடுத்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஆனால் இந்த மூணு ஒன்றா சேரக்கூடியது இந்த வருடம். ஆனால் நிறைய பேருக்கு குரோதின்ற ஒரு பயம் இருக்குது. ஆனால் சித்ரா பௌர்ணமிங்கிறது என்ன? அன்றைக்கி நிலவுக்கு வந்து அந்த காலத்தில் நிலாச்சோறு சாப்பிட்றதே அன்றைக்கி தான். கிராமங்களில் இன்றைக்கி இருக்குது. அதனால் எல்லோரும் போய் உட்காந்துருப்பாங்க. அந்த பௌர்ணமி விசேஷமான பௌர்ணமி, கதிர்வீச்சுகளே ரொம்ப நல்லா உடம்புக்கு இருக்கிறதா இருக்கும். காரணம், சித்திரகுப்தன் அன்றைக்கி கணக்கெடுக்கிறதா சாஸ்திரம். அப்போ ஒவ்வொரு சித்திர சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி சித்திரகுப்தன் படம் போட்டு வீட்டில் பூஜை பண்ணணுங்கிறது விசேஷம். சித்திரகுப்தன் நம்ம ஒரு பேனாவும் அதுக்கடுத்து ஒரு நோட்டும் அங்கே வச்சுருவோம். அதேமாரி அவருக்கு அந்த சித்திரகுப்தன்னு சொல்லக்கூடிய கோலங்கள்லாம் போட்டு அதுக்கான பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். அன்றைய சித்திரை மாதிரில அது பசுமாட்டுகிட்ட இருக்கிறதுனால பசுட்டேருந்து இருக்கக்கூடிய பால் கூட இன்றைக்கி சாப்பிடாமல் இருக்கிறதுக்கெல்லாம் நிறைய காரணங்கள் உண்டு. அன்றைக்கி குறிப்பாக இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் எல்லாம் பாக்கெட் பாலாக இருக்கிறதுனால அதெல்லாம் பண்ண முடியல. எருமை பால் தான் இன்றைக்கி சாப்பிடணும், பசும்பால் சாப்பிடக்கூடாது, பாவங்கள்லாம் வருங்கிற மாதிரி சித்திர பிரமாதமாக ஒரு காலத்தில் சித்ரா பௌர்ணமியை கொண்டாட காலம் அது. அன்றைக்கி இருக்கிற சுபிட்சம் வேறு, இன்றைக்கி இருக்கிற சுபிட்சம் வேறு. ஏன்னா சித்ரா பௌர்ணமி நிறைய பேருக்கு தெரியறதில்லை. சித்ரா பௌர்ணமி அவ்வளோ மிகச்சிறந்த ஒரு வைபவம். சித்திரை மாதத்துலேயே வரக்கூடிய ரொம்ப விசேஷமான சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி நீங்கள் எல்லா ஆலயங்களையும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பிரம்மோற்சவம் இருக்கும். பங்குனியில் ஆரம்பித்து சித்திரையில் முடியும். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு பல முருகன் ஆலயங்கள்லாம் ரொம்ப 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 விசேஷமாக காவடி எடுக்கிறது, போகிறது வர்றதெல்லாம் மிகச்சிறந்த லெவலில் இருப்பாங்க. சித்ரா பௌர்ணமிக்கு பயங்கரமாக விரதம் இருக்கிறவங்க நிறைய மக்கள்லாம் இருக்காங்க. இதெல்லாம் ஏன் இந்த இடத்துல அந்த பதிவு சொல்கிறேன்னா, சித்ரா பௌர்ணமி மகிமையை நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வருது. சித்ரா பௌர்ணமி எல்லாரும் விசேஷமாக வீட்டில் கொண்டாடணும். ஏன்னா சித்திரகுப்தனுக்கு கும்பிட ஒரு ஒரே நாள் அதுதான்.
அந்த சித்திரகுப்தன் இல்லாமல் நம்ம கணக்கில் நமக்கு ஜோதிடம் இல்லை, ஜோதிடத்தில் நமக்கு போடுற கணக்கு ஃபுல்லாக சித்திரகுப்தன் போடுறது தான். அவனுக்கு என்னென்ன விதிகளை நிர்ணயிக்கிறதா சித்திரகுப்தனுடைய வேலை. அப்போ சித்திரகுப்தனை பூஜை பண்ணக்கூடிய ஒரு நாளில் அவங்கவங்க வீட்டுக்கு சௌரியத்துக்கு எட்கிஞ்சதுன்னு சொல்லுவோம். அவங்களால என்ன சௌரியமோ அதை பூஜையில் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இருக்கும். அந்த பூஜையில் நம்ம செய்யக்கூடிய என்னென்ன நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். அதாவது சக்கரை பொங்கல் வைக்கலாம், அதுக்கடுத்தது வடபாயசம் செய்யலாம், சித்திரகுப்தனுக்கு வேண்டிய எல்லா பொருள்களும் கனிகள்லாம் வைக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து சித்ரா பௌர்ணமி பார்த்தீங்கன்னா எல்லாமே முழுசு முழுசாக வைப்பாங்க. கிராமங்கள் இன்றைக்கும் பாங்களா கொலை கொலையாக வந்து மாங்காய் மாங்காய் மாங்காய்னா மாங்காய் கொலையாக வைப்பாங்க, தேங்காய் கொலையாக வைப்பாங்க. இன்னும் வந்து ஒன்றும் பிரிக்காமல் அப்படியே வயல்லேருந்து இருக்க கதிரெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு வருவாங்க. ரொம்ப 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 விசேஷமானது, பூர்ணமான, எல்லாமே பூர்ணமாக பண்ணுறது. ஏன்னா அப்படி பிச்சே பண்ணுறதில்ல. இதே மாதிரி அற்புதமான இப்போ எப்படி நம்ம வந்து தை ஒன்றாந்தேதி பொங்கலை கொண்டாடுறோமோ அதேமாதிரி சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமியை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா தமிழ் புத்தாண்டே நிறைய பேர் கொண்டாடுறதுக்கான ரொம்ப குறையும் நானே பார்க்குறேன். நாளில் குறைஞ்சிருச்சு. ஆங்கில புத்தாண்டுக்குள்ள ஒரு மகிமை தமிழ் புத்தாண்டுக்கு இல்லை. ஆனால் சித்ரா பௌர்ணமி அதையும் தாண்டி விசேஷமானது. இந்த பௌர்ணமியை பூர்ணமாக பூர்ண நிலவை சந்திரனை பார்க்கிறதும் அன்றைய தினம் நிகழக்கூடிய ஒரு விசேஷம். என்ன காரணம்னா சித்திரை நட்சத்திரம் துலாத்தில் சந்திர பகவான் இருப்பார், சூரிய பகவான் உச்சஸ்தானத்தில் மேஷத்தில் இருப்பார். எவ்வளோ விசேஷம், ரொம்ப விசேஷம். அது இந்த வருஷம் குருவோடு சேர்ந்து இருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப அருமையான குரு ஒன்றாந்தேதி தான் மாறுறாரு. அதாவது மே ஒன்றாந்தேதி தான் மாறுறாரு. இருபத்தி மூணு ஏப்ரல் குரு வந்து மேஷத்தில் இருப்பார். மேஷத்தில் இருக்கிறதோட குரு பகவானோட சேர்ந்து சூரியன் உச்சன் பெறுவார். சந்திர பகவான் இங்கே இருப்பார். எங்கே? துலாத்தில் இருப்பார். கஜகேசரி யோகம்னு சொல்லுவோம் ஏழாம் இடத்துல. அப்போ அபரிமிதமான ஒரு நாள் இந்த இந்த வருடம் சித்ரா பௌர்ணமி. அதனால் வீட்டில் எல்லாருமே புதுசு உடுத்தி முழுமையாக சித்திரகுப்தனை வழிபட்டு எல்லா உங்களால் என்னெல்லாம் நைவேத்தியமாக பண்ணலாம் சார். ஆனால் நீங்கள் சுத்தமாக இருக்கணும். அன்றைக்கு தலையை நீராடுறது, அன்றைக்கி வந்து புத்தாடைகள் உடுத்துவது, தூய்மையாக இருப்பது, கோயிலுக்கு செல்வது, இறைவனை வழிபடுவது, அவங்களுக்குள்ள சாமி ரூம் இருக்கும்ல, அந்த சாமி சித்திரகுப்த படத்தை போடுவது, சித்திரகுப்த படம் மட்டும் இல்லாமல் அதுக்கான கோலத்தை போடுவது, அதற்கான நைவேத்தியங்களை செய்வது, வழிபாடுகள் செய்வது, இதெல்லாம் சித்திரகுப்தனுக்கு செய்ய வேண்டிய கடமை. அப்போ தான் அந்த ஒரு நாளாவது அவரை நம்ம வழிபடுறோங்கிறதுனால நம்முடைய தலையெழுத்தை ஒழுங்காக எழுதுவார். இன்றைக்கி எழுதியாச்சு அப்படிங்கிறத விட்டுருங்க, இனிமேல் வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு ஒழுங்காக எழுதணும். நமக்கு பிற குழந்தை, நமக்கு பேர குழந்தைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒழுங்காக எழுதுறதுக்கு சித்திரகுப்தனுடைய பூரண அருள் வேணும். அதில் ஒவ்வொரு வருடம் சித்திர சித்ரா பௌர்ணமியை எல்லா மக்களும் கொண்டாடி கொண்டாடுறதுன்னா என்ன, வழக்கமாக நம்ம அனுஷ்டிக்கணும். இந்த பூஜையை அனுஷ்டிக்கிறது பயபக்தியோட அனு ஆச்சாரமாக அனுபவிக்க வேண்டிய, அனுஷ்டிக்க வேண்டிய அவசியங்கள் சித்ரா பௌர்ணமி. அதனால் எல்லா விதமான உங்களுக்கு நான் நிறைய இந்த மாதிரி பண்ணுங்கள் அந்த மாதிரி பண்ணுங்களாம் பண்ண, ஏன்னா நிறைய நகை நகரத்தில் இருக்கிறவங்க, டவுன் வாழ்க்கையில் முடியாதவங்களாம் கூட இருக்கலாம். அதனால் உங்களுக்கு என்னென்ன பழங்கள்லாம் முடியுமோ அந்த பழங்கள்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். என்னென்ன நைவேத்தியங்கள் உங்களால் செய்ய முடியுமோ அதெல்லாம் நைவேத்தியங்கள்லாம் கண்டிப்பாக சக்கரை பொங்கல் வேணும். அது அவை நெ நைவேத்தியங்கள் பண்ணலாம். பழங்கள் பூரணமான பண்ணலாம். நான் கொத்தா எங்கே சார் போவேன், மலையெழுப்பி எடுக்க முடிக்க முடியாது இல்லையா? இருக்கிறவங்க கிராமங்களில் அதெல்லாம் வழிபாடு வருவது வழக்கம், அதெல்லாம் சிறப்பானது. புதுசாக வரக்கூடிய பயிர் உளுந்துனா என்ன, பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கிராமங்களில் குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா பயிர் உளுந்தெல்லாம் அந்த காலத்தில் வந்திருக்கும். அதெல்லாம் புதுசு புதுசாகவே எல்லாமே நூதனமாக வயலில் அறுவடை செய்த பொருளை வச்சு நைவேத்தியம் பண்ணுவாங்க. அதெல்லாம் ரொம்ப சிறப்பு. அப்படிலாம் பண்ணதுனால தான் மாதம் மும்மாரி மழையெல்லாம் பெஞ்சுது. இப்போ கால சூழ்நிலைகள் இதை பற்றி சொல்கிறவங்களும் கிடையாது, அதை வழிபடுறவங்களும் குறைஞ்சிட்டாங்க. அதெல்லாம் இனிமேல் வரக்கூடிய காலத்தில் இந்த மாதிரி ஊடகங்கள் இருக்கிறதுனால, என்ன மாதிரி இருக்கிறவங்க சொல்கிறதுனால அட்லீஸ்ட் யாராவது ஒரு நாலு பேராவது கேட்டிங்கன்னா நம்ம நல்லோர் விட்ட நாடங்கும் பையுமா மழைங்கிற மாதிரி யாரோ நாலு பேர் சேர்த்துனால நாடு நல்லாயிருக்கும், நாடு சுபிட்சமாகும், சித்திரகுப்தன் வந்து சந்தோஷப்படுவார், நல்ல விதமாக நம்மளுடைய உலகத்தின் தலையெழுத்தை எழுதுவாருங்கிற நம்பிக்கையில் அனைவரும் சித்ரா பௌர்ணமி என்றைக்கு கோயிலுக்கு போங்க. நாங்கள்லாம் சித்ரா பௌர்ணமிக்காக தான் சொன்னேன், இந்த யாகங்கள்லாம் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய பண்ணுறோம். தொடர்பு இருக்கிறவங்க எங்கள்கிட்ட தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் பலமுறை சொல்கிறோம், எல்லாருக்காக தான் நாங்கள் பண்ணுறோன்னு. அதனால் இந்த சித்திரகுப்த பூஜையை சரியான முறையில் பண்ணி அதற்குன்னு சில விதமான விதிகள் இருக்குது. அந்த சித்திரகுப்த பூஜையை பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பானது. கால்லாம் போட்டு திரும்ப அவர் போகிறதுக்கெல்லாம் கால் போடுவோம். சித்திரகுப்தனுக்கு நம்ம வந்து வழக்கமாக கோலத்தில் கால் போட்டு உள்ளே கொண்டாடுறது, சாமி ரூம்லேருந்து திரும்ப ரிட்டர்ன் ஆகுறதுன்னு கணக்கு பார்த்துட்டு பூஜை முடிஞ்சாலும் ரிட்டர்ன் போகிறதுக்கெலாம் போகிறது அந்த காலத்தில் உண்டு. எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் செய்கிறோம். அதனால் அதெல்லாம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். எல்லாருமே பண்ணலாம். இதற்கு ஒரு ப இந்த இந்த பிரிவினர் தான் செய்யணுன்ற அவசியம் இல்லை. நாங்கள் அதை கடைப்பிடிக்கிறேன். ஆகையினால் இதை எல்லாரும் செய்வீர்கள் என்று நம்புகிறேன். செஞ்சால் நாடு சுபிட்சமடையும், நாட்டில் உள்ள மக்கள் சுபிட்சமடைவீர்கள், அனைவரும் அனைத்து விதமான இகபர சுகங்களை பெறுவீர்கள். எல்லாருக்கும் சித்ரா பௌர்ணமி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.